கேன்சர் நோயாளிகளின் சிகிச்சைக்கு உதவ நிதி திரட்டும் வகையில் கோயம்புத்தூர் கேன்சர் பவுண்டேஷன், கோயம்புத்துார் ரன்னர்ஸ் மற்றும் ஷோ ஸ்பேஸ் சார்பில் ஆண்டுதோறும் மாரத்தான் போட்டி நடத்தப்படுகிறது. இந்தாண்டு 11வது வாக்கரூ கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள், முதியவர் மற்றும் சிறுவர்கள் பங்கேற்றனர். 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் மற்றும் 21 கிலோமீட்டர் ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியை ஓய்வு டிஜிபி சைலேந்திர பாபு துவக்கி வைத்து மாரத்தான் போட்டியிலும் பங்கேற்று ஓடினார். பார்க்கேட் சாலையில் துவங்கிய மாரத்தான் போட்டி அவினாசி சாலை, ரேஸ்கோர்ஸ், சுங்கம், திருச்சி ரோடு, அவினாசி ரோடு, பாலசுந்தரம் ரோடு வழியாக ஸ்டேன்ஸ் பள்ளி மைதானத்தில் நிறைவடைந்தது. 21.1 கிலோமீட்டர் ஆண்கள் பிரிவில் நான்ஹென் வர்மா முதலிடம், ரமேஷ் இரண்டாம் இடம், பிவாவ் சௌகான் மூன்றாம் இடம் பெற்றனர். 10 கிலோமீட்டர் பிரிவில் சதீஷ்குமார் முதலிடம், தமிழ் அரசு இரண்டாம் இடம், அன்மோல் சர்மா மூன்றாம் இடம் பெற்றனர். மூத்தோருக்கான 21.1 கிலோமீட்டர் பிரிவில் ஜான் கென்னடி முதலிடம், அசோகன் சண்முகம் இரண்டாம் இடம், மோகன் முத்துசாமி மூன்றாம் இடம் பெற்றனர். 10 கிலோமீட்டர் பிரிவில் ஜோசப் முதலிடம், பிரபாகர் கிருஷ்ணன் இரண்டாம் இடம், மார்டின் தேவசகாயம் மூன்றாம் இடம் பெற்றனர். 21.1 கிலோமீட்டர் பெண்கள் பிரிவில் லித்தன்யா ஸ்ரீ முதலிடம், திவ்யா மற்றும் ஷபானா ஷெரின் ஆகியோர் இரண்டாம் இடம் பெற்றனர். 10 கிலோமீட்டர் போட்டியில் கிருத்திகா முதலிடம், சங்கீதா ராணி இரண்டாம் இடம், மகாதேவி மூன்றாம் இடம் பெற்றனர். மூத்தோருக்கான 21.1 கிலோமீட்டர் பிரிவில் சிஜி முதலிடம், மகாலட்சுமி இரண்டாம் இடம், கலைமணி மூன்றாம் இடம் பெற்றனர். 10 கிலோமீட்டர் பிரிவில் அமுதநாயகி முதலிடம், சவிதா சாஸ்திரி இரண்டாம் இடம், பரமசிவம் சிவமணி மூன்றாம் இடம் பெற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு 4,25,000 ரூபாய் ரொக்கப்பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன.